சினிமால இருந்து அரசியலுக்கு வந்த எம்ஜிஆர்ல இருந்து ரஜினி, கமல், விஜயகாந்த்னு எல்லா நடிகரோடையுமே விஜய் அவர்களை ஒப்பிட்டாச்சு. இவர் இவங்கள மாதிரி தான் இருப்பார், இல்லை இல்லை அவங்கள மாதிரி தான் இருப்பாருன்னு எம்ஜிஆர் கூடயும் விஜயகாந்த் கூடயும் கமலஹாசன் கூடயும் ரஜினி கூடயும் தொடர்ச்சியாக கம்பேர் பண்ணுற நிறைய வீடியோக்களை, போஸ்ட்களை இன்டர்நெட்டில் பார்த்துருப்போம். உண்மையாகவே விஜய் இவங்கள எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுறாரா? இவங்க எல்லாரும் சேர்ந்த கலவையாக விஜய் அவர்கள் இருக்கிறாரா? இல்லை அவருக்குன்னு தனியாக ஒரு ஸ்டைலை ஃபாலோ பண்ணுறாரா? பற்றினா தான் இந்த வீடியோ. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ரெண்டே டைப் அரசியல் தான். ஒன்று திராவிட அரசியல், இன்னொன்று தமிழ் தேசிய அரசியல். எம்ஜிஆர், விஜயகாந்த், கமலஹாசன் இவங்க எல்லாருமே திராவிட அரசியல் பக்கம் நிற்கிறாங்க. ஆனால் விஜய் திராவிட அரசியலையும் தமிழ் தேசிய அரசியலையுமே கையில் எடுத்திருக்கிறாரு. அந்த ரெண்டும் நம்ம ரெண்டு கண்ணு மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த ஒரு இடத்துலயே அவர் மற்றவங்களை விட வித்தியாசமானவர், தனித்துவமானவர் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். சரி, இன்னும் டீப்பாக ஒரு ஒரு அரசியல் தலைவர்கள் கூடயும் விஜய் அவர்களை கம்பேர் பண்ணி பார்க்கலாம். அதில் சீமானவர்களை கம்பேர் பண்ணும்போது அவருடைய நாம் தமிழர் கட்சி 8% அளவுக்கு வாக்கு வங்கியை உயர்த்துறதுக்கும் மாநில கட்சியாக அங்கீகாரம் பெறதுக்கும் அவருக்கு கிட்டத்தட்ட 16 வருஷங்கிறது டைம் எடுத்திருக்கு. தேர்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வர்றதுக்கு முன்னாடியே, முதல் தேர்தலை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே விஜய் அவர்கள் தனக்குன்னு ஒரு வாக்கு சதவீதத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாரு. கண்டிப்பா சீமானவர்கள் 16 வருஷம் உழைச்சி சேர்த்த இந்த 8% வாக்கை தன்னோட முதல் தேர்தலிலேயே விஜய் அவர்கள் கண்டிப்பாக மிஞ்சிடுவார். ரெண்டாவது கமலஹாசன். கமலஹாசன் அவர்களை பொறுத்தவரையில் விஜய்க்கு ஈக்குவலான ஒரு புகழ் வெளிச்சம் அப்படிங்கிறது அவருக்கு இருக்கு. அவரும் தனியாக ஒரு கட்சியை ஆரம்பிச்சு தேர்தல்லையும் போட்டிலாம் இட்டிருக்காரு. ஆனால் எதிர்பார்த்த வெற்றி என்னவோ அவருக்கு கிடைக்கல. அதுக்கு காரணம் கமல் அவர்கள் அவரோட கட்சியை திடீர்னு தான் தொடங்கினாரே தவிர கட்சி தொடங்குறதுக்கான எந்த ஒரு அடித்தளமும் அவர் முன்னாடி போடலை. ஒரு பில்டிங்க்கு அஸ்திவாரம் ஸ்ட்ராங்காக இருந்தால் தானே பில்டிங்கும் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் விஜய் அவர்கள் அப்படி இல்லை, அஸ்திவாரத்தை ஸ்ட்ராங்காக போட்டார். அவரோட அரசியல் பயணங்கிறது இன்னைக்கு ஆரம்பிச்சது இல்லை. 2008ல இருந்தே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல் பணிகளில் ஈடுபடுறது, பொதுமக்களுக்கு உதவுறது, அப்பப்போ மேடைகளில் அரசியல் பேசுறதுன்னு அவருடைய அரசியல் சார்ந்த நடவடிக்கைகளை கன்சிஸ்டண்ட்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்டே வந்திருக்கிறாரு. அரசியல் கட்சியாக உருவெடுத்து நிற்கிற திமுக, அதிமுக போன்ற பெரிய கட்சிகள் செய்யக்கூடிய வேலைகளை கட்சின்ற ஒரு ஃபார்மேஷனுக்கு வர்றதுக்கு முன்னாடியே விஜய் அவருடைய ரசிகர் மன்றத்து மூலமாக அது எல்லாத்தையுமே செஞ்சுட்டு தான் வந்தார். அடுத்ததாக நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி. இவர் பல வருஷமாக கட்சியை ஆரம்பிக்க போகிறேன் போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு தான் இருந்தார். அதற்கான கூட்டங்கள் நடத்தினார், மேடைகளில் பேசினார், கட்சி சிம்பிள் வரைக்கும் போயாச்சு. இவ்வளவு ஏன், இவர் ஆரம்பிக்க போகிற கட்சிக்கு பெயர் குடியரசு கட்சி அப்படின்னு சில லீக்ஸும் வெளியாச்சு. ஆனால் அவர் கட்சி ஆரம்பிக்கவே இல்லை. விஜய் அவர்கள் நான் அரசியலுக்கு வரப்போறேன் வரப்போறேன்னு ரஜினி அவர்கள் மாதிரி சொல்லிட்டே தான் இருந்தார். ஆனால் அவர் சொன்ன மாதிரியே சரியான நேரம் பார்த்து அரசியலுக்கும் இப்போ வந்துட்டார். அடுத்ததாக எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆரை பொறுத்தவரையில் அவர் முதல்ல திமுக ஆதரவாளராக தான் இருந்தார். பின்னால் கருணாநிதி அவர்களோட ஏற்பட்ட மோதல் காரணமாக தனியாக கட்சி ஆரம்பித்து தேர்தலை சந்தித்து முதல்வரானார். எம்ஜிஆருக்கு என்னதான் சினிமா அப்படிங்கிற புகழ் வெளிச்சம் இருந்தாலும் கூட அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே திமுக மூலமாக அவருக்கு ஒரு அரசியல் அனுபவம் அப்படிங்கிறது கிடைச்சது. திமுகவில் மிகச்சிறந்த அரசியல் அறிவாளிங்க எல்லாருமே எம்ஜிஆர் பக்கம் வந்து நின்றுட்டு அவருக்கு ரொம்பவே சப்போர்ட்டாகவும் இருந்தாங்க. ஆனால் விஜய் அவர்களுக்கு அப்படி எதுவுமே இல்லை. கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பல பேர் அவர் தன்னோட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு ஆதரவான கருத்துக்களை பதிவிட்டுட்டு வந்தாங்க.
ஆனால் விஜய் அவர்கள் மாநாடுன்னு ஒன்று நடத்தி தன்னோட கொள்கை இதுதான் அப்படின்னு அறிவிச்சதுக்கு அப்புறமா பல பேர் அவரை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னமும் விஜய் தலைமையிலான கூட்டணி அமைக்கிறதுக்கு பெரும்பாலான கட்சிகள் விருப்பம் இல்லாமல் தான் இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தேர்தலில் நின்று ஜெயிக்கணும் அப்படின்னா கூட்டணிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அப்படி விஜய் அவர்கள் யார் கூட கூட்டணி வைக்க போறாரு, அந்த கூட்டணி அவரோட தலைமையில் அமைய போகுதா, இல்லை ஏதேனும் தலைமைக்கு கீழே அவர் கூட்டணியில் போயிட்டு சேர போறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்ததா ஐயா விஜயகாந்த் அவர்கள். விஜயகாந்த் அவர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு நிகரான புகழ் வெளிச்சம் சொல்லப்போனால் அதை விட அதிகமாகவே அவருக்கு இருந்திருக்கு. அவர் கட்சி ஆரம்பிச்ச அந்த டைமில் சொல்லப்போனால் விஜய் அவரோட சினிமா கேரியர் பூஸ்ட் ஆனதே விஜயகாந்த் அவர்களால் தான். சினிமா மாதிரியே அரசியலையும் ரொம்ப பீக்கான ஒரு வளர்ச்சியை அடைஞ்சார் விஜயகாந்த். ஆனால் கூட்டணி அப்படிங்கிற ஒரு வலையில சிக்கி அவருக்கான தனித்துவத்தை அவர் இழந்துட்டாருன்னு தான் சொல்லணும். பல மீடியாக்கள் அவர் தொடர்ந்து ட்ரோல் செஞ்சதும் அரசியல் அவர் பின்தங்கினதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம். ஒருவேளை விஜயகாந்த் அவர்கள் யாரோடையும் கூட்டணி வைக்காம அல்லது அவர் தலைமையில் அவருக்குன்னு ஒரு கூட்டணி உருவாக்கி இருந்தா கண்டிப்பா ஒன்று திமுகவுக்கு மாற்றா அவரோட கட்சி வளர்ந்துருக்கும், அல்லது அவரே முதல்வரானாலும் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. விஜயகாந்த் அவர்கள் அதிகமாக கோவப்படுவார். ஆனால் அந்த ஒரு குணம் விஜய் அவர்கள் கிட்ட கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையுமே பொறுமையாக அணுகக்கூடிய அந்த மனப்பக்குவம் விஜயகாந்த் அவர்கள்கிட்ட இருந்து விஜயை மேற்படுத்தி காட்டுது. இதை தாண்டி நிறைய ஒற்றுமைகள் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கு. வர சொன்ன எல்லா அரசியல் தலைவர்களையும் அவங்களோட சேர்த்து ஜெயலலிதா, கலைஞர் கருணாநிதி, ராகுல் காந்தி, ஸ்டாலின், நரேந்திர மோடி உட்பட பல அரசியல் கட்சி தலைவர்களை நல்லா ஸ்டடி பண்ணிட்டு எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எப்படி எப்படிலாம் அடுத்தடுத்த ஸ்டெப்பை மூவ் பண்ணணும், தன்னோட கட்சியை மும்மடங்கு வளர்ச்சி பாதையில் எப்படி கொண்டு போகணும்னு ஒரு தெளிவான ஸ்ட்ராட்டஜி பிளானோட எல்லாரையும் படிச்சுட்டு தான் விஜய் அவர்கள் களத்துக்குள்ளே வந்திருக்கிறாரு. விஜய் அவர்கள் யாரை மாதிரியும் இல்லாமல் தனக்குன்னு ஒரு ஸ்டைலை ஃபாலோ பண்ணி Tamil சினிமாவில் அவருக்குன்னு ஒரு இடத்த பிடிச்ச மாதிரி அரசியல்லையும் கண்டிப்பாக பிடிப்பாருன்னு எதிர்பார்க்கப்படுது. மக்களை சந்திக்கிற விதம், நடந்துக்கிற விதம், அவர் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாமே ரொம்பவே கவர்ச்சிகரமான ஒரு விஷயமா இருக்குது. மற்றவர்களை ரொம்பவே எளிதாக ஈர்க்கக்கூடிய வகைகளையும் இருக்குது. தமிழ்நாட்டில் ரொம்பவே பவர்ஃபுல்லான கட்சியாக இருந்த திமுக இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரோல் மெட்டீரியலாக மாறிட்டு இருக்காங்க. இதனால் வர திமுகவுக்கு எதிரான கருத்துக்கள் முன்வைக்கப்படாத நிலையில், அதாவது பெரிய அளவில் முன்வைக்கப்படாத நிலையில் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கினதுக்கு அப்புறமா, அதுவும் திமுகவை நேரடியாக எதிர்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தினம் தினம் திமுக அரசின் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக அடுக்கிட்டு தான் வராங்க. அதே மாதிரி திமுகவோட மிகப்பெரிய பலமே அவங்களோட கூட்டணி தான். அந்த கூட்டணியை உடைக்கிற விதமாக விஜய் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அளிக்கப்படும் அப்படின்னு சொன்னது பல கட்சிகளோட கவனத்தை கண்டிப்பாக ஈர்த்திருக்கும். திமுகலேருந்து எத்தனை பேர் விலகி விஜய் அவர்களோட கூட்டணி வைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு திமுகங்கிறது பலவீனமாகும், விஜய் கட்சி பலமாக மாறும். போக தேர்தலை சந்திக்க தேவையான பணபலம் விஜய் கிட்ட நிறையவே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எந்த பிரதிபலனும் பார்க்காம அவருக்கு பணத்தை டொனேட் பண்ணுறதுக்கும் நிறைய பேர் ரெடியாகவே இருக்காங்க. ஸோ தேர்தலை சந்திக்கிறதுக்கு காசு ஒரு பெரிய பிரச்சனையா தவெகவுக்கு இருக்கவே இருக்காது. அதாவது ஊடகங்களும் விஜய் அவர்கள் கண்ணசச்சா கையசச்சான்னு அவர் எந்த ஒரு ஆக்டிவிட்டி பண்ணாலும் அதை டக்கு டக்குன்னு கவர் பண்ணி அதை நேஷ்னல் லெவலுக்கு கொண்டு போயிடுறாங்க. அடுத்ததாக ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம், நம்பிக்கைக்குரிய ஆட்கள் கட்சியில் இருக்கணும். மாவட்டம் முழுக்க ஊதியம் எதிர்பார்க்காம, வேற எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம விஜய்க்காகவும் தமிழக வெற்றி கழகத்துக்காகவும் வியர்வை சிந்தி உழைக்கிறதுக்கு ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் குறைஞ்சது 10,000க்கும் மேற்பட்டோர் தயாராக இருக்காங்க. இன்னைக்கு சோஷியல் மீடியா தான் எல்லாமே. ஒரு ஒரு அரசியல் கட்சியும் அவங்களுக்குன்னு ஒரு IT wing வச்சு மற்ற கட்சிகளோட தப்பை சுட்டி காட்டுறதுக்கும் அவங்கள ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்கும் பயங்கர ஈடுபாட்டோட வேலை பார்க்குற ஒரு டிபார்ட்மெண்ட் தான் இந்த IT wing. ஒரு ஒரு கட்சியும் அவங்க அவங்களுக்குன்னு மாநில வாரியாக மாவட்ட வாரியாக IT wing வச்சிருந்தாலும் கூட விஜய் அவர்கள்கிட்ட இருக்கிற ஐடி விங்குங்கிறது ரொம்பவே ஸ்பெஷலானது. ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்தவரையில் அவருக்குன்னு ஒரு IT wing இருந்தாலும் கூட கையில் ஃபோனோடு இருக்கிற அவரோட தொண்டர்கள் ஒரு ஒருத்தரும் ஒரு IT wing மாதிரி தான் செயல்பட்டுட்டு வராங்க. வேலை மீடியா கைவிட்டாலும் கூட விஜய் அவர்களுடைய ரசிகர்களும் தொண்டர்களும் சோஷியல் மீடியா மூலமே விஜய் அவர்கள் செய்யக்கூடிய எல்லா ஆக்டிவிட்டீஸையும் ஈஸியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவாங்க. வீடியோவில் சொன்ன எல்லாத்தையுமே யோசிச்சு பாருங்கள். விஜய் அவர்களை யாரோடையுமே ஒப்பிட முடியாத அளவுக்கு ரொம்ப திறமையானவர், அவர் தான் அரசியல் சாணக்கியர் அப்படி இப்படின்லாம் பெருசாக எதுவுமே சொல்லலை. ஆனால் ஒரு ஒருத்தரையும் கம்பேர் பண்ணும்போது அவங்க கிட்ட இருந்தெல்லாம் விஜய் அவர்கள் எப்படி வித்தியாசப்படுறாரு அப்படிங்கிறதான் இந்த வீடியோ. புதுசாக கட்சி தொடங்கின ஒரு நபருக்கு இவ்வளோ பெரிய அங்கீகாரம் ஒரு ஷார்ட் டைமில் கிடைக்கிறதுங்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். அவருக்கு எதிரான கருத்துக்கள் பல விஷயங்கள் அடுத்தடுத்து பொய்யாகவோ அல்லது உண்மையாகவோ பரப்பப்பட்டுட்டு வந்தாலுமே கூட அவருக்கான புகழ் வெளிச்சம், மக்கள் மத்தியில் அவருக்கு இருக்கக்கூடிய வரவேற்புங்கிறது கொஞ்சம் கூட குறையவே இல்லை. ஒரு கட்சி ஆரம்பித்து தேர்தலில் நின்று முதல்வராகணுங்கிற கனவுக்கு என்னென்ன விஷயம்லாம் தேவைப்படுதோ அது எல்லாமே விஜய் அவர்கள்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத தாண்டி அந்த அத்தனை விஷயத்தையும் விஜய் அவர்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. அதுதான் அவருடைய வளர்ச்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய வளர்ச்சிக்கும் ரொம்பவே முக்கியமான ஒரு அடித்தளமாக அமைஞ்சிருக்கு. அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.